ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 20.02.2024 செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் மற்றும் கிராம பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம் மற்றும் ரசம் ஆகியவையும் மற்றும் மாலை வேளையில் கரூர் மினி பேருந்து நிலைய ஸ்ரீ விநாயகர் ஆலயத்திலும் ஸ்ரீ பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகத்திலும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சுமார் 900 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு பி ராஜா விஜயா டுங்கூர் அவர்கள் குடும்பத்தார்கள், நா மெய்யரசன் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக இன்றைய annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி, அலைபேசி எண் 9095516455. நன்றி, வணக்கம்.